இப்போ காவேரியை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, குமரன் பாட்டி ரெண்டு பேருமே வந்து விஜயோட வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தா அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துட்டுருக்கு. அதாவது வந்து வெண்ணிலா கையை விஜய் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் பார்த்துட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே குமரனுக்கும் பாட்டிக்கும் ரொம்ப அதிர்ச்சியாகி வெளியில் வராங்க. வந்து தாத்தா கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி வாழ்க்கையை நினச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன நடக்க போகுதோ தெரியல, அவள் ரொம்ப பாவம் அப்படின்னோடனே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, காவேரியோட வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது அப்படின்னோடனே இப்போ பா இந்த இப்போ பார்த்த ஒரு காட்சி எனக்கு ரொம்பவே வேதனை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி மாடியிலேருந்து இறங்கி வராங்க. இறங்கி வரும்போது அவங்களுமே அந்த ஒரு சீனை பார்த்துடுறாங்க. அதாவது விஜய் வெண்ணிலா கையை பிடிச்சிட்டே உட்காந்துருக்குது, நம்ம பயந்த மாதிரியே நடந்துச்சே, நம்மளை விட வெண்ணிலா கண்டிப்பாக அவருக்கு ரொம்பவே முக்கியமாக தெரியுது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே போயிட்டு கங்கா கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் தான் அப்போவே சொன்னேன் நெருப்புனா சுடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதையுமே நீ பண்ணிட்டு இப்போ எனக்கு வலிக்குது சுடுதுன்னா என்ன பண்ண முடியும், அப்போவே சொன்னேன் நீ செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு பழைய காதலியை வந்து கூட்டு வந்து வச்சுட்டு அவளோட நான் நான் வந்து பெருசா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் வைக்கிறதுக்கு இது ஒன்றும் டெஸ்ட் இல்லை, இது வந்து வாழ்க்கை அப்படிங்கிறப்ப நீ அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு ஒரு வழியாக கங்காவுமே திட்டுறாங்க. இப்போ வந்து அதை நினச்சி காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய்க்கு மனசில் நல்லாவே தெரியுது, வெண்ணிலா வந்து நம்மளோட வாழ்க்கை இல்லை, காவேரி தான் வாழ்க்கை, இவளை வந்து எப்படியாவது நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு காவேரியோட ஒன்று சேரணும் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லெட்டர்லாம் எழுதி வைக்கிறாரு. காவேரி எனக்கு நீ கிடைச்ச பொக்கிஷம், யாருமே இந்த மாதிரி ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க, எனக்காக நீ அந்தளவுக்கு வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்க, நீ என்னோட உயிர், நான் உன்னை விட்டு எப்போவுமே பிரிய மாட்டேன், இவ்வளோ ஹாஸ்பிட்டலில் நான் போயிட்டு காட்டிட்டு கண்டிப்பாக வருவேன், நான் எனக்கு நீ தான் முக்கியம் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி லெட்டர்லாம் எழுதி வைக்கிறாரு. காவேரி தூங்கிட்டு இருக்கப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ராகினி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த லெட்டரை கிழிச்சு போடுறாங்க. இது ரணகலத்துலேயே உங்களுக்கு ஒரு வந்து லவ் லெட்டர்லாம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லெட்டரை கிழிச்சு போட்டுறாங்க. ஸோ தூங்கி எந்திரிக்கிறாங்க காவேரி, பார்த்தா அந்த லெட்ரு வந்து இல்லை. ஸோ வந்து திரும்பவுமே திமிரா வந்து ராகினி இன்னும் இந்த விஜய் திருந்தல, கண்டிப்பாக வந்து காவேரி தான் நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி காவேரியை வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இனிமே வந்து வெண்ணிலா உனக்கு வந்து வெண்ணிலா தான் அவனுக்கு முக்கியம், நீ முக்கியம் இல்லை அப்படின்னு எப்பவும் வம்பிழுப்பாங்கல்ல, அதே மாதிரி பேசிட்டு இருக்காங்க. காவேரி அழுதுட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி விஜய் காவேரி எப்படி ஒன்று சேர போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.